TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திமுக மீது அதிமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக அதிமுக மீதும் அதிமுக திமுக மீதும் சுமத்தினாலும் கூட, திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த, ஒன்றிய அமைச்சராக, இந்திய அரசினுடைய அமைச்சராக இருந்த ஆர் ராசா அவர் தொடர்புடைய ஸ்பெக்ட்ரம் அலைவரிசை அந்த முறைகேடு தொடர்பாக கிட்டத்தட்ட 1,70,000 கோடி ரூபாய் இந்திய அரசுக்கு அவர் வருவாய் இழப்பு செய்துவிட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றம் சாட்டப்பட்டது. அது இன்னமும் அது சட்ட நடவடிக்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மேல்முறையீட்டிற்கு தற்பொழுது தொடர்புடைய விசாரணை முகமைகள் சென்றிருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். அதற்கு பிறகு இந்திய அரசால் தற்பொழுது தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசின் மீது சுமத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய தொகையிலான குற்றச்சாட்டுன்னு வந்து பார்த்தா 1000 கோடி ரூபாய் அளவுக்கு டாஸ்மாக் மதுபான நிறுவனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக முதல் கட்ட விசாரணையில் அமலாக்கத்துறை தெரிவித்து அதை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் அந்த துறை தொடர்பான பல்வேறு அதிகாரிகள், நிறுவனங்கள், பாட்டில் உற்பத்தி நிறுவனங்கள், அதேபோல் மதுபான ஆலை நிறுவனங்கள், அதனோட உரிமையாளர்கள், டாஸ்மாக் நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அது சோதனைகளை மேற்கொண்டிருக்கிறது. முதல்ல இந்த இடி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு இடிங்கிறது தெரியும், அமலாக்கத்துறைன்னு தெரியும். அவர்கள் என்னென்ன விதமான வழக்குகளை விசாரிப்பாங்க அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எப்படி அவங்க வந்து ஒரு ரெய்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறதையும், அவங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே இன்கம் டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய வருமான வரித்துறை உள்ளிட்ட பல்வேறு முகமைகளும் வந்து எப்படி உடனே வந்து எடுத்த உடனே ரைடுக்கு வந்துடுவாங்களா அப்படிங்கிறதுல நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இதில் ரொம்ப சுவையான தகவல்லாம் நிறையா இருக்கும். பொதுவாக இந்த இடி என்று சொல்லக்கூடிய enforcement directorate of enforcement, அதுதான் அதனுடைய ஆங்கில பெயர். தமிழில் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்கிறோம். இதில் மிக முக்கியமான இவங்களுடைய விசாரணையினுடைய எல்லை, விசாரணை எதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக PMLA என்று சொல்வார்கள். அதாவது the prevention of money laundering act, சட்டவிரோத பண பரிவர்த்தனை குறித்து அந்த சட்டம், அதற்கென்று இருக்கக்கூடிய சட்டம்னா PMLA 2002 என்கிற அந்த சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த அமலாக்கத்துறை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் குறித்து விசாரணை செய்வதோடு அவற்றையெல்லாம் கண்காணித்து அவ்வாறு நடந்தால் உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது. குறிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வாறு நடந்ததுன்னா அவங்க சொத்துக்களை எல்லாம் கூட முடக்குவதற்கும் கைது செய்வதற்கும் அவர்களுக்கு, அதே போல் சிறப்பு நீதிமன்றத்தில் கூட தண்டனை வாங்கி கொடுப்பதற்கும் இந்த அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் உண்டு. அடுத்ததாக மிக முக்கியமான இன்னொரு சட்டம் வந்து ஃபெமா என்று சொல்லக்கூடிய இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் 99, 1999ஆம் ஆண்டு அந்த சட்டம். இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவர்கள் வந்து குறிப்பாக இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு நிதி இருக்கு இல்லைங்களா, இந்த வெளிநாட்டு நிதி இது தொடர்பான முறைகேடுகள் ஈடுபடக்கூடியவங்க அவர்களெல்லாம் அதையெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதும் அதுதான் மிக முக்கியமான பணி. அடுத்ததாக இன்னொரு சட்டம் FEOA, the Fugitive Economic Offenders Act 2018 என்கிற இந்த சட்டத்தையும் இதற்கான விசாரணை முகமையும் இந்த அமலாக்கத்துறை தான். அதே போல் the Foreign Exchange Regulation Act என்று சொல்லக்கூடிய ஃபெரா, இது 1973ஆம் ஆண்டு சட்டம். இந்த அடிப்படையிலும் இதற்கான குற்றங்களை விசாரிக்கக்கூடிய முகமை தான் இந்த அமலாக்கத்துறை, ஆங்கிலத்தில் இடி என்று சொல்லக்கூடியது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஃபிபோசா என்று சொல்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பரிவர்த்தனைகள் இருக்கு இல்லைங்களா, பண பரிவர்த்தனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடத்தல் உள்ளிட்ட இந்த குற்றச்செயல்கள் இது பற்றியெல்லாம் விசாரிப்பதும் இந்த சட்டத்தின் அடிப்படையில், கொஃபிபோசா சட்டத்தின் அடிப்படையில் அவற்றை விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய வேலை இது மிக மிக முக்கியமான வேலையாக இருக்கிறது. பொதுவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மணி லாண்டரிங் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்போ இங்கே ஏதாவது வந்து முறைகேடாக தயாரித்த கருப்பு பணம், அதாவது வந்து கணக்கில் காட்டப்படாத கருப்பு பணம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் கருப்பு பணம் பேர். வருமான வரித்துறையோ அல்லது உரிய துறைகளுக்கோ கணக்கு காட்டாமல் ஏராளமான அளவு இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை பல்வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் கொண்டு செல்வது, அல்லது இங்கேயே வந்து பல்வேறு அமைப்புகள் மூலமாக, எடுத்துக்காட்டாக தன்னார்வ அமைப்புகள் வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட நீங்கள் வந்து பணத்தை வந்து தனித்தனியாக கொண்டு போய் கொடுத்து அதை அவர்கள் வந்து இந்த ஒரு தனி நபருக்கோ கட்சிக்கோ கொடுப்பது போல செய்வது, அதை வந்து கருப்பை வெள்ளையாக்குவது அப்படின்னு. இது பல்வேறு வெளிநாடுகள் கொண்டு போய் அவ்வாறு இது வந்து கருப்பு வெள்ளையாக்குவதும் இது அந்த அடிப்படையிலும் இருக்குது. ஆக இந்த சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்யக்கூடியதை மிக முக்கியமாக கண்டுபிடித்து அதற்கு தண்டனை கொடுப்பது தான் இந்த PMLA, அதனுடைய என்று சொல்லக்கூடிய Prevention of Money Laundering Act, அந்த சட்டத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இருக்கும். இப்போ இது என்ன டாஸ்மாக்கில் என்ன இந்த பிரச்சனை அப்படின்னு வந்து பார்க்க போனால், முன்னதாக நம்ம வந்து ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த வருமான வரித்துறை இடி எல்லாம் வந்து ஒரே நாளில் வந்து ரெய்டு வந்துட மாட்டாங்க. அதற்கு முன்னதாகவே பல நாட்கள் பல மாதங்கள் அவர்கள் தங்களுடைய உளவு பிரிவு போல இருக்கக்கூடியவர்களை அவர்கள் அனுப்புவார்கள். அனுப்பி அனைத்தையும் கண்காணிப்பார்கள். நீங்கள் அதே போல் நீங்கள் வந்து வருமான வரித்துறையும் எடுத்துள்ள ரெய்டுக்கு வந்துட மாட்டாங்க. அதற்கு முன்பாக முழு தகவலையும் எடுத்து அதே போல் அந்த தொடர்புடைய அமைப்போ நிறுவனத்திற்கோ அவர்கள் இங்கே ஒரு உளவாளியை அனுப்பி அவர்களுடனே பணி செய்வது போல இருந்து அல்லது அந்த நிறுவனத்திலேயே பணி செய்து கொண்டு அனைத்து விதமான தகவல்களையும் சேகரித்து அவர்கள் சான்றுகளோடு ஆதாரங்களோடு அவர்கள் தலைமைக்கு கொடுத்த பிறகுதான் அவர்கள் இந்த சோதனைக்கே வருவாங்க. அப்போது இந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து திடீரென்று இன்று வந்து அவர்கள் வந்து சோதனைக்கு வந்து விட்டார்கள் என்று பொருள் அல்ல. பொதுவாக அவர்கள் எப்பொழுதெல்லாம் ரெய்டுக்கு வரலாம் என்றால், ஏற்கனவே ஒரு வழக்கை கையில் எடுத்து அல்லது ஏற்கனவே புகார், பொதுமக்கள் புகாராகவும் இருக்கலாம், தன்னார்வ அமைப்புகளினுடைய புகாராக இருக்கலாம், அல்லது பல்வேறு முகமைகள் இருக்கு இல்லையா, காவல்துறையாகட்டும், அதே போல் லஞ்ச ஒழிப்புத்துறையாகட்டும், இது போன்ற பல்வேறு முகமைகளிடம் பதிவு செய்யப்பட்ட அந்த புகார்களாக இருந்தாலும் சரி, அதே போல் நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருந்தாலும் சரி, அல்லது தாங்கள் தற்பொழுது விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் ஆவணங்களை சேகரிப்பதற்காகவும் மேலும் கூடுதல் தகவல் பெறுவதற்காகவும் கூட அவர்கள் சோதனையை நடத்தலாம். ரெய்டு என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய சோதனையை நடத்தலாம். எனவே ரெய்டு நடத்தினாலே எடுத்துடனே வந்து திடுப்புடு திடுப்புடு உள்ளே வந்தெல்லாம் ரெய்டு நடத்திட மாட்டாங்க. இந்த துறையில் என்னென்ன முறைகேடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று தங்களுடைய தகவலாளர்களை, இன்ஃபார்மர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியவர்களை, தங்களுடைய உளவு அதிகாரிகளை, அவர்களைப் போலவே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரெல்லாம் வந்து அதிகாரின்னே சொல்ல முடியாது. ஒரு நீங்கள் பானிபூரி விற்கிற வேடத்தில் கூட போவாங்க. அதே போல் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போய் சேருவாங்க, கூலி வேலைக்கு சேர்வதை போல சேர்வார்கள். இப்படி பல்வேறு தளங்களில் ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது இவர்கள் சந்தேகிக்கக்கூடிய அந்த தனிநபரோ அமைப்போ கட்சியை சேர்ந்தவர்களோ அரசியல்வாதிகளுக்கோ அவர்கள் வீடுகளுக்கு அல்லது அவர்கள் இடங்களுக்கு அனுப்பி முழு தகவலையும் எடுத்துருவாங்க. எங்கெல்லாம் அவங்க பணத்தை பதுக்கி வச்சுருக்காங்க, என்னென்ன விதமான வருமானம் வருது, எப்படி இவர்கள் செலவு செய்கிறார்கள், என்னென்ன முறைகேடுகள் செய்கிறார்கள் என்ற அனைத்து விவரங்களையும் எடுத்து வைத்துக்கொண்டு அதன் பிறகு ஒரு நாள் குறித்து இவர்கள் திடீரென்று சோதனைக்கு வருவார்கள். இதுதான் வந்து நடைமுறை. எனவே ஒரு ரெய்டு நடந்துருச்சு அப்படின்னா போய் ரெய்டு நடத்திட்டு வா அப்படின்னா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இதே இடி தவறாக ஒரு குற்றமற்ற ஒருவரை ரெய்டு செய்து அதனால் அவருக்கு ஒரு இழப்பு மான நட்டம் ஏற்படுமானால் அந்த குறிப்பிட்ட நபர் நீதிமன்றத்தை நாட முடியும். நீங்கள் அதே போல் இடியை பொறுத்த வரைக்கும் நம்ம காவல்துறையில் போடக்கூடிய எஃப்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை அவர்கள் வந்து எஃப்ஐஆர் எழுதுவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதே வேளை வந்து அவங்க என்ன செய்யலாம்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், இல்லை குறிப்பிட்ட ஒரு அரசியல் தலைவர் இருக்காருன்னா அவர் இவ்வாறு வந்து இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த சட்டங்களின் அடிப்படையில் அவர் குற்றம் செய்தவராக இருந்தால் இந்த இடி அதற்கான சான்றுகள், ஆதாரங்கள், ஆவணங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று தனி நபர் புகாராக அந்த இடி கொடுக்கக்கூடிய புகாராக வந்து நீதிமன்றத்தில் கொடுப்பாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் விசாரிக்கும். தேவைப்படும் பொழுது கைது உத்தரவு அல்லது சொத்துக்களை பறிமுதல் செய்தல், முடக்குதல் உள்ளிட்ட அதற்கான உத்தரவுகளை நீதிமன்றத்திடமிருந்து இவர்கள் பெற முடியும். எனவே இப்படிப்பட்ட ஒரு சட்ட அமைப்பு கொண்ட அந்த அமைப்பு தான் இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை. எனவே ஒரே நாளில் அது நடந்துராது, பல நாட்கள் பல மாதங்கள் கண்காணித்து அந்த அடிப்படையில் தான் செய்வாங்க. மேலும் இவர்கள் வந்து தற்பொழுது முதல் கட்டமாக அந்த ரெய்டு நடந்த உடனே அது குறித்த விவரங்களை வந்து சொல்லியிருக்காங்க. 2 பக்கங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்று தாங்கள் முதல் கட்டமாக சந்தேகிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஒரு இடி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசினுடைய நிறுவனம், அப்படிலாம் வந்து நீங்கள் சாதாரணமாக அறிக்கை கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்க முடியாது. அவர்கள் தகுந்த சான்றுகள் ஆதாரங்கள்லாம் எடுக்கணும். ஏனென்றால் அவ்வாறு அவர்கள் வந்து சரியான சான்றுகளை ஆதாரங்கள் கொடுக்கணும், நீதிமன்றத்தில் போய் இதே அமலாக்கத்துறையை பதில் சொல்லி ஆகணும். அப்போ நீங்கள் டாஸ்மாக் நிறுவனம் சார்பாக அமைச்சரோ முதலமைச்சரோ அல்லது இவர்கள் வந்து இல்லை இல்லை இவங்க சொல்கிறதெல்லாம் போய் உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி இவங்க போய் ஆர்கியூ பண்ணாங்கன்னா அப்போ அதற்கு வந்து சான்றுகள் ஆதாரங்களை காண்பிக்க வேண்டியது அந்த இடி அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய மிக முக்கியமான பணி. எனவேதான் அவர்கள் சான்றுகள் ஆவணங்கள் போதுமான, தங்கள் வழக்குக்கு தேவையான போதுமான சான்றுகள் ஆவணங்கள் இருந்தால்தான் அவர்கள் இவ்வாறு அறிக்கையாக வெளியிடுவார்கள். இதற்கு முன்பு அதே வேளை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது அதற்கு முன்னதாக காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலோ இதுபோன்ற இடி, இன்கம் டேக்ஸ் உள்ளிட்ட முகமைகளை எல்லாம் பயன்படுத்தி மாநில அரசுகளை ஒடுக்கக்கூடிய செயலை இரண்டு கட்சிகளுமே செய்திருக்கின்றன. சளைத்தவர்கள் எல்லாம் கிடையாது. தொகுதி பங்கீடு நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை கருணாநிதி அவர்கள் மேலே பேச்சு சோதனையும் கீழே தொகுதி பங்கீடெல்லாம் நடந்தது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் ஊழல் முறைகேடு நடப்பதற்கு அத்தனை வாய்ப்புகளுமே உள்ள ஒரு துறையாக தமிழ்நாட்டினுடைய டாஸ்மாக் இருப்பதை யாரும் மறுக்க முடியாது. எடுத்துக்காட்டாக அந்த பாட்டிலுக்கு வந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில், ஒரு குவார்ட்டர் மது பாட்டில் வந்து 20 ரூபாய் என்று வைத்து கொண்டால் அதை வந்து உற்பத்தியில் ஆலையில் 20 ரூபாய்க்கு அந்த பாட்டிலை டாஸ்மாக்கு விற்கிறாங்க. அந்த டாஸ்மாக் வந்து என்ன பண்ணுதுன்னா அதனுடைய அரசு டாஸ்மாக் மதுபான கடைகள் 160 ரூபாய்க்கு விற்கிது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நட்சத்திர விடுதி பார்களுக்கும் அதே டாஸ்மாக் தான் விற்பனை செய்யுது. 20 ரூபாய்க்கு வாங்கி அங்கே 300 ரூபாய்க்கு அங்கே வந்து எங்கே பெரிய பெரிய பார்களில் விற்கிறாங்க. 250 300 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. அதுவும் பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கும் இதே டாஸ்மாக் தான் சப்ளை பண்ணுது. அங்கே 400-500 ரூபாய்க்கு விற்கப்படுது. ஒரு 20 ரூபாய் பாட்டில் இப்படி பல்வேறு தளங்களில் தனியார் அமைப்புகள் மூலமாகவும் பல்வேறு இடங்களில் இப்படி ஒரு மிக அதிகமான விலைக்கு விற்கப்படுகிறது அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி விற்கப்படுவதற்கெல்லாம் அவர்கள் முறையாக ஆயத்தீர்வை என்று சொல்லக்கூடிய வரி கட்டியிருக்கிறார்களா என்பதுதான் இந்த மிக முக்கியமான கேள்வியாக இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. அது தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்களில் வந்து 50 பைசா போராத ஒரு கப்பு வந்து பிளாஸ்டிக் கப்பு 10 ரூபாய்க்கு விற்கிறத நம்ம வந்து நீங்கள் போய் விசாரித்தாலே தெரிஞ்சு போயிடும். தண்ணீர் பாட்டில் வெளியே 20 ரூபாய்ன்னா அங்கே 40 ரூபா அந்த பார்களில். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நேரங்களிலுமே அதை வந்து 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் திறந்திருக்க வேண்டிய அல்லாமல் மற்ற எல்லா நேரங்களிலுமே இந்த சரக்குகள் விற்பனை செய்யப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே இப்படி பல்வேறு வகைகளில் வந்து பணம், கூடுதல் பணம் அடிப்பதற்கான ஈட்டுவதற்கான பல வாய்ப்புகள் உள்ள துறையாக டாஸ்மாக் இருக்கிறது. எனவே அதில் முறைகேடும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதுதான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் தற்பொழுது இந்த டாஸ்மாக் பிரச்சனையை நோக்கி தங்களின் பார்வையை திருப்பி இருக்கிறார்கள். எனவே இடிஓ இது வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்படி அரசியல் ரீதியாக செய்திருந்தால், வேண்டுமென்றே எந்த விதமான தவறும் முறைகேடும் இல்லாமல் செய்திருந்தால் அதை திமுக நிச்சயமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியும். நிரூபித்து ஈடி செய்தது தவறு என்று சொல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல திமுக தவறு செய்திருந்தால் அவர்களுக்கான தண்டனை பெற்றுத்தர வேண்டிய அந்த ஒரு உரிமையும் இடிக்கு இருக்கிறது என்பதை நம்ம முதல்ல கவனத்தில் கொள்ளணும். எனவே தற்பொழுது இது தேர்தலுக்காக பண்ணுறாங்களோ இல்லையோ, இது எந்த அரசாங்கம் வந்தாலுமே, எங்கள் அதிமுக திமுக யார் வந்தாலுமே இந்த டாஸ்மாக் மதுபான கடை என்பது இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் வெறும் டாஸ்மாக் மட்டும் கிடையாதுங்க. 11 to 11 பார்னு இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே போல் நட்சத்திர விடுதிகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பார்கள் இருக்குது, நட்சத்திர விடுதிகள் இருக்கக்கூடிய பார் இருக்குது. எங்கே பார்த்தாலும் மது வந்து கிடைக்குமாறு இன்று ஒரு காலத்தில் கல்லூரி மாணவர்கள் அருந்துவார்கள், அல்லது அதற்கு அடுத்த கல்லூரி விட்டு வெளியில் போனால் மது அருந்துகிற வழக்கமெல்லாம் இருந்து இந்த பள்ளிக்கூடம் அளவிலேயே மது அருந்தும் வழக்கத்தை இந்த டாஸ்மாக் நிறுவனம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருபுறம் நான் தந்தையாக அப்பாவாக இருந்து கொண்டு நாங்கள் சொல்கிறோம் குடிக்காதீங்கப்பான்னு சொல்கிறது, இன்னொரு புறம் டார்கெட் வைத்து இந்த பண்டிகையாக இத்தனாயிரம் இத்தனை நூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து விற்கச் சொல்வது. அதே போல் மது அருந்து விட்டு போனாங்கன்னா காவல்துறை பிடித்து அதற்கு ஒரு 1000 ரூபாய் அவங்களுக்கு ஃபைன் போடுறதுன்னு ஒரு குடிமகன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்லேயே வந்து 100 150 ரூபாய்க்கு அதிகமாக காசு கொடுப்பது. அதன் பிறகு இப்படி வந்து அவன் இந்த மது என்கிற சின்ன அந்த மகிழ்ச்சிக்காக அவன் இழக்கக்கூடிய தொகை, அதனால் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்கிறது. எனவே இதெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு தருணமாக கூட தமிழ்நாடு அரசாங்கம் இதை எடுத்துக்கொள்ளலாம் என்கிற பார்வையில் தான் நாம் TNTV தமிழ் ஊடகம் பார்க்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.